ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே எங்கேயும் வெளியே போகிறனால ஒரு சண்டே அவுட் வந்துட்டு வெளியே ஒரு நைட் டின்னருக்கு ஒரு தாபா ஃபீல்டில் போய் சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் வெளியே பார்த்தீங்கன்னா தாபா இருக்குது, அதுக்கு சாப்பிட வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஆல்மோஸ்ட் பக்கமாக வந்துட்டோம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு போயிட்டு ஒரு பிரியாணி, ரைஸ், நான் அந்த மாதிரி ஒரு சாப்பிட வழியாக இருக்குது. பாருங்கள், தாபா என்ட்ரன்ஸ் பண்ணிட்டோம். பாருங்க, விஜய் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கும். இங்கே நங்கவள்ளி போகிற ரூட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாக்டாக சாம்பள்ளியிலேருந்து நங்கவள்ளி போகிற வழியில். வந்துட்டோம் ஆல்மோஸ்ட். இதாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிம்பிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
வரோம் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் இறங்கி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் பாருங்கள், கொஞ்சம் நேச்சுரல் ஃபீலாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாபா கொஞ்சம் சின்ன தாபா தான் பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி பெஸ்ட்டு தாபா தான். கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு இந்த மாதிரி இந்த ரூம்ஸ், இந்த இது காட்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு நாலு அஞ்சு பிளாக்ஸ் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றே ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்தாங்கன்னா ஒரு ஒவ்வொரு ஃபேமிலியாக எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்தாலும் ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அஞ்சு மேக்ஸிமம் ஃபைவோ சிக்ஸோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன் இருக்கும், நல்லா ஒரு எல்லோருக்கும் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நல்லா ஒரு மெனு சிஸ்டம் எல்லாமே இங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இன்டீரியர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்டீரியராக இருக்கனால கொஞ்சம் பார்க்குறதுனால உங்களுக்கு ஒரு ஹோம்லி ஃபீலில் தான் இருக்கும். கொஞ்சம் பாருங்கள், அவுட்லைன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி இந்த மரம்லாம் வச்சுட்டு இந்த பார்க்கிங் யார்டு அங்கே முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கார்டனிங் ஃபீல்டில் தான் இருக்கும் பார்த்திங்கன்னா. இந்த தாபாவே பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா இது இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு தான் ஆப்போசிட்லேயே, அதாவது தாபாக்கு ஆப்போசிட் எண்ட்லேயே பார்க்கிங் ஏரியா, இந்த சைடு தோட்டம் மாதிரி செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு நேச்சுரல் லுக்காகவும் இருக்கும், நல்ல ஒரு ஃபீல் வைப் அந்த மாதிரி இருக்கும். நைட் டைம் வந்தோம்னா ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த பார்க்கிங் ஏரியா நம்ம கார் இங்கே பார்க் பண்ணிடுவோம். சைடில் செடி, இந்த மாதிரி வாழை மரம், இந்த மாதிரி ஒரு கார்டன் ஃபீல்லே இருக்கும். இந்த தாபா ஃபீலில் இருக்க ஒரு கார்டன் ஃபீல், ஒரு நல்ல ஒரு வீடு மாதிரி ஒரு நேச்சுரல் லுக்கில் தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ பாருங்கள், பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாம் சேம் தான். உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அந்த சிக்கன் ரைஸ் மாதிரி ஆர்டர் பண்ணி லைட்டாக சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் பிடிக்கும். நான் எப்பயுமே வந்து தாபான்னு விட்டால் எல்லாம் தெரிஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். நான்னா கொஞ்சம் ஸ்பெஷல் இந்த ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நான் வித்து டுடே வந்து ப்ரிஃபர் காளான் gravy for the naan friends. அதை இது பண்ணிட்டு அதை சாப்பிட்டு அப்படியே ரைஸும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது முடிச்சுட்டு ஒரு ஆம்லேட் அப்புறம் இந்த மாதிரி சாப்பிட்டு கடைசியாக கர்ட் ரைஸ் சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது முடிச்சுட்டு ஒரு கர்ட் சாப்பிட்டு கிளம்புறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸாக்டாக பிளான். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காளான் கிரேவி வித் நான். நானில் வந்து கொஞ்சம் பட்டர் நானாக வாங்கிட்டதுனால கொஞ்சம் அது டேஸ்ட் வேறு மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் அதை சாப்பிட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் நான் சாப்பிட்டா ஓவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக ஒரு ஃபைனலாக ஒரு கர்ட் ரைஸ் வாங்கிட்டு அதை சாப்பிட்டு எண்ட் பண்ணிட்டோம்னா இன்றைக்கி டின்னர் வந்து நம்ம தாபாவில் கொஞ்சம் சிறப்பாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதை கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. Almost already already curd rice friends. So அது வந்தால் சாப்பிட்டு கிளம்பலாம் சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தான் பில் பண்ண வந்தாச்சு, நம்ம பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ, இனிமேட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் friends. Dinner over in Vijay Dhaba. I'm going to leave friends. பாருங்கள், வண்டி எடுத்தாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா jeeva vijay naturevlogs என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please do support and subscribe.